வணக்கம். புதுச்சேரியில் நேற்று +2 தேர்வு முடிவுகள் வெளியானது. இந்நிலையில் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு பகுதியைச் சார்ந்த ஜெயபால் பச்சையம்மாள் ஆகியோரின் மகள் மேனகா +2 தேர்வில் வெற்றி பெற்ற நிலையில் மதிப்பெண் குறைவாக எடுத்துள்ளார். இதனால் மனமுடைந்து சோகமாக மேனகா காணப்பட்ட நிலையில் வீட்டில் யாரும் இல்லாத நிலையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனையடுத்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த வில்லியனூர் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். குறைவான மதிப்பெண் எடுத்ததால் மாணவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுட்டெரிக்கும் கோடை வெயில் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை காக்கும் பொருட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழகத் தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்களின் ஆணைப்படி புதுச்சேரி உப்பளம் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் மற்றும் உடல் சூட்டை தணிக்கும் காய்கள் மற்றும் பழங்கள் அமைத்து கோடை காலம் முழுவதும் குளிர்ச்சியான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளதை தாங்கள் அறிவீர்கள். அதன்படி இந்த ஆண்டிற்கான நீர்மோர் பந்தல் துவக்க விழா இன்று செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணி அளவில் சின்ன மணிக்கூண்டு அருகில் நடைபெற்றது. நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சியை சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடா திமுக மாநில துணை அமைப்பாளர் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குளிர்ச்சியான மோர், வெள்ளரி பழம் ஜூஸ், தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு போன்றவைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி துணை செயலாளர் ராஜி மற்றும் நிசார் முன்னிலை வகித்தனர். உடன் மாநில இளைஞரணி முருகானந்தம், மாநில பிரதிநிதி மணிகண்டன் மற்றும் கணேசன், மகளிரணி பொன்னி மற்றும் ஜோஸ்லின், கிளை செயலாளர்கள் செல்வம், விநாயகமூர்த்தி, அன்வர், பாபு, செந்தில், ராகேஷ் மற்றும் நிர்வாகிகள் செழியன், அஜித் ராஜி, மோரிஸ், ரகுமான், பாலு, மரி ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி தமிழகத்தில் நாளுக்கு நாள் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் கோடை வெயிலினால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க வேண்டி திமுக சார்பில் தமிழகம் புதுச்சேரி முழுவதும் இலவச நீர்மோர் பந்தல் திறக்க வேண்டுமென திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி புதுச்சேரி முழுவதும் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது. அதன்படி கதிர்காமம் தொகுதி சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா சண்முகபுரம் மார்க்கெட் அருகில் நடைபெற்றது. தொகுதி செயலாளர் வடிவேல் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி எதிர்க்கட்சி தலைவரும் மாநில அமைப்பாளருமான சிவா எம்எல்ஏ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர், இளநீர், தர்பூசணி, நுங்கு, கரும்பு ஜூஸ் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்களை வழங்கினார். இதில் மாநில நிர்வாகிகள் சக்திவேல் மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன், லாஸ்பேட்டை தொகுதி செயலாளர் தியாகராஜன் மற்றும் தொகுதி திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பன்னிரண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. இதில் புதுச்சேரி செல்லப்பெருமாள்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. பொதுத் தேர்வு எழுதிய 225 மாணவ மாணவிகளும் 100% தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்துள்ளனர். மாணவி எஸ். மதிவதனி 600க்கு 592 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடத்தை பிடித்தார். மாணவி ஹேமலதா 588 மதிப்பெண்களுடன் இரண்டாவது இடத்தையும், அஃப்ரீன் 585 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாவது இடத்தையும் பெற்றுள்ளனர். 550 மதிப்பெண்களுக்கு மேல் 14 மாணவர்களும், 500 மதிப்பெண்களுக்கு மேல் 59 மாணவர்களும், 450 மதிப்பெண்களுக்கு மேல் 116 மாணவர்களும் பெற்றுள்ளனர். தேர்வு எழுதிய அனைவரும் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இயற்பியல் பாடத்தில் ஒருவரும், கணினி அறிவியல் பாடத்தில் 6 பேரும், கணினி பயன்பாடு பாடத்தில் 4 பேரும், கணக்கு பதிவியலில் ஒருவரும், வணிகவியலில் 5 பேரும், பிரெஞ்சு மொழி பாடத்தில் 3 பேரும் 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் விவேகானந்தா கல்வி குழுமத்தின் தாளாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வ கணபதி மற்றும் பள்ளி முதன்மை முதல்வர் பத்மா, விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளி முதல்வர் கீதா ஆகியோர் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு சால்வை அணிவித்தும் இனிப்புகள் வழங்கியும் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் +2 பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. இதில் புதுச்சேரி சாரதாம்பாள் நகரில் அமைந்துள்ள புனித பேட்ரிக் முதுநிலைப்பள்ளி மாணவர்கள் இவ்வாண்டும் தொடர்ச்சியாக 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். தேர்வு எழுதிய 223 மாணவர்களும் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். 75% மேல் 139 மாணவர்கள் டிஸ்டிங்ஷன் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். மாணவி லக்ஷனா தேவி 591 மதிப்பெண் பெற்று பள்ளி அளவில் முதலிடத்தையும், தர்ஷினி, சரண் ஆகியோர் 580 மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடத்தையும், சுதிக்ஷா 579 மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். தமிழில் தர்ஷினி, சரண், நிஷாஸ்ரீ ஆகியோர் 99 மதிப்பெண் பெற்று முதலிடத்தையும், பிரெஞ்சு பாடத்தில் லக்ஷனா தேவி, சுதிக்ஷா, சுஜிதா, நர்மதா, சுபாஷினிஸ்ரீ, ஃபகிமா, ஹரிஷ்மா, யோகப்பிரியா, சாராபானு, ஆகாஷ் ஆகியோர் 100 மதிப்பெண் பெற்று முதலிடத்தையும், ஹிந்தியில் ஹரிஷ் 93 மதிப்பெண் பெற்று முதலிடத்தையும், ஆங்கிலத்தில் சுதிக்ஷா 98 மதிப்பெண் பெற்று முதலிடத்தையும், கணிதத்தில் கிரண்குமார், டிமிட்ரி டெரில், கிரீஷ்குமார் ஆகியோர் 99 மதிப்பெண் பெற்று சிறப்பிடத்தையும், இயற்பியலில் தர்ஷினி, டிமிட்ரி டெரில் 99 மதிப்பெண் பெற்று சிறப்பிடத்தையும், வேதியியலில் சரண் 98 மதிப்பெண்ணும், உயிரியலில் சரண் 98 மதிப்பெண், கணிப்பொறி அறிவியலில் குரு ரத்தினம், சந்தீப், அண்ணாமலை, ஷைலு ஆகியோர் 100 மதிப்பெண் பெற்று சிறப்பிடத்தையும், வணிகவியலில் லக்ஷனாதேவி 100 மதிப்பெண்ணும், கணக்கியல் படிப்பில் லக்ஷனாதேவி 99 மதிப்பெண்ணும், பொருளாதாரம் படிப்பில் லக்ஷனாதேவி 99, தேனம்மை 99, பாலா ஆதித்யா 99 மதிப்பெண்கள் பெற்று, வணிக கணித பாடத்தில் லக்ஷனாதேவி, பாலா ஆதித்யா 96 மதிப்பெண்கள் பெற்று சிறப்பிடத்தை பெற்றுள்ளார்கள். சிறப்பிடம் பிடித்த மாணவர்களை பள்ளி தாளாளர் பிரிட்டிக் ரெஜிஸ், மருத்துவ இயக்குனர் ஜீதா பிரிட்டிக், பள்ளி முதல்வர் அல்போன்ஸ் ஹில்டா, ஆலோசனை குழு உறுப்பினர்கள் சீதாராமன், முத்தானந்தம் ஆகியோர் இனிப்புகள் மற்றும் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் ஆசிரியர் பெருமக்கள் நடராஜன், செல்வம், எமில், இளவழகன், வாசுகி ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு அடுத்த சுரக்குடியில் மிக பழமையான ஸ்ரீ அன்பு மாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த மாதம் 22ஆம் தேதி பூச்சொரிதலுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா இன்று விமரிசையாக நடைபெற்றது. பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் பொருட்டு விரதமிருந்து பால் குடங்கள் எடுத்து வீதியுலா வந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றதை அடுத்து ஸ்ரீ அன்பு மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து மாலை வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ அன்பு மாரியம்மன் வீதியுலாவாக வந்து தீக்குழிக்கு முன்வந்த பிறகு கரகம் மற்றும் மாரியம்மனுக்கு விரதமிருந்த பக்தர்கள் தீக்குழியில் இறங்கி அம்மனை வழிபட்டு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ அன்பு மாரியம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து வானவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் மதகடிப்பட்டு வாரச்சந்தை பிரெஞ்சு காலத்திலிருந்து 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாட்டுச்சந்தை செவ்வாய்க்கிழமை நடைபெறுவது வழக்கம். காலை 4 மணி முதல் காலை 10 மணி வரை மாட்டுச்சந்தை நடைபெறும். அதன் பிறகு 10 மணி முதல் இரவு 11 மணி வரை காய்கறி உள்ளிட்ட பல்வேறு கடைகள் இயங்கும். இந்த சந்தையில் பல்வேறு பகுதியிலிருந்து வியாபாரிகள் பொருட்களை எடுத்து வந்து இங்கு விற்று வருகின்றனர். தற்போது சென்னை நாகப்பட்டினம் 4 வழி சாலை மற்றும் மேம்பாலங்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் கடுமையான போக்குவரத்தும் ஏற்பட்டு வருகிறது. ஆனால் சந்தைக்கு வரும் வியாபாரிகள் தங்களது வாகனங்களை சாலையில் விடுவதாலும் சாலையில் கடைகள் வைப்பதாலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் விபத்து ஏற்படுகிறது என்று புகார்கள் எழுந்தது. இந்த நிலையில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் இன்று வாரச்சந்தையில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கடைகள் உள்பக்கமாக அமைப்பதற்கு கோடுகள் அமைத்து கோடுகளுக்கு உள்ளே கடைகள் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இதனை மீறி சாலை ஓரங்களில் கடைகள் அமைத்தால் மற்றும் வாகனங்களை நிறுத்தினால் 500 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் ஒலிபெருக்கி மூலம் எச்சரித்தனர். அதைத் தொடர்ந்து சந்தையின் பல்வேறு பகுதிகளை ஆணையர் எழில்ராஜன் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் உடனிருந்தனர். இதுகுறித்து ஆணையர் எழில்ராஜன் கூறும்போது, சாலை ஓரங்களில் கடைகள் அமைப்பதாலும் வாகனங்களை நிறுத்துவதாலும் போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்து ஏற்படுகிறது. தொடர்ந்து சாலையில் கடைகள் வைக்க வேண்டாம் என்று அறிவுறுத்துகிறோம். இதை மீறி சாலை ஓரம் கடைகளை வைத்தால் கொம்யூன் பஞ்சாயத்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் 500 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் எச்சரித்தார்.
ரோட்ல யாரும் வண்டி விடாதீங்க. ரோட்ல வண்டி விட்டீங்கன்னா 500 ரூபாய் ஃபைன் போடப்படும். உங்களுக்காக பார்க்கிங் வசதி செய்து கொடுத்துருக்காங்க. வண்டி எடுத்து உள்ள விடுங்க. ரோட்ல யாரும் வண்டி விடாதீங்க.
பிரெஞ்சுக்காரர் காலத்திலேருந்து ஒரு இயங்கி வர்ற ஒரு பெரிய சந்தை. இந்த சந்தை வந்து பாண்டிச்சேரியிலே முக்கியமான ஒரு சந்தையாக இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சந்தை வந்து இப்போது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது என்ஹெச்சில் வந்து பாலம் கட்டிட்டாங்க. பாலம் கட்டுறதுனால ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. போக்குவரத்து ரொம்ப இடையூறாக இருக்குது. ஏன்னா ரோடோடைய சைஸ் வந்து குறுகிடுச்சு. அதனால் பொதுமக்கள் வந்து இங்கே வியாபாரம் பண்ணுறதுக்கும் சரி, வியாபாரிகளுக்கும் பொதுமக்கள் வாங்கி செல்றவங்களுக்கும் ரொம்ப இடையூறாக இருக்குது. அப்புறம் வந்து போக்குவரத்து இடையூறாக இருக்குன்னு ஒரு சின்ன சிரமங்கள்லாம் வந்து சொன்னாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் போன வாரமே வந்து ஒரு இதை சரி பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சோம். அதன்படி இந்த வாரம் நாங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கோம்னா, இதுக்கு வந்து சரியாக பாதை அமைச்சு அவங்களுக்கு வந்து போக்குவரத்து இடையூறு இல்லாமல் ரோட்டு பக்கமாக இருந்த கடைகளை எல்லாம் வந்து உள்பக்கமாக திருப்பி வண்டிகளெல்லாம் உள்ள வாகனங்கள்லாம் உள்ளே வர வச்சு அந்த வாகனம் உள்ள வெளியிலேருந்து வாங்காத அளவுக்கு உள்ளே வர வச்சு அவங்க வந்து அதை வாங்குற மாதிரி வியாபாரம் நடக்கிற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிறோம். தற்சமயம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் வந்து ரோட்டில் இல்லாமல் எல்லாமே வந்து உள்பக்கமாக இருக்குது. பொதுமக்களும் வந்து இதை வந்து இடைஞ்சல் இல்லாமல் வாங்கிட்டு போகிறாங்க. வியாபாரிகளும் அந்த சிரமமும் இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது ஒவ்வொரு வாரமும் இதேமாதிரி நாங்கள் செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் வேறு ஏதாவது அதை சொல்லி அவங்க தவறாக நடக்கும் பட்சத்தில் அவங்க மேலே ஃபைனு போடுறதும் இல்லாமல் கொம்யூன் பஞ்சாயத்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்கிறோம். அவங்களுக்கு வந்து கடைகளுக்கு வந்து 500 ரூபா போடுவோம்னு சொல்லியிருக்கோம். நாங்கள் மீடி வந்து கடைகளை வந்து நீங்கள் நாங்கள் வரையறுக்கப்பட்ட இடத்த தாண்டி அவங்க வந்து கடையில் போடக்கூடாது, போட்டிருந்தால் அதை ஜப்தி அதை எடுக்கும் நடவடிக்கை மட்டும் இல்லாமல் ஃபைனும் போடுவோம்னு சொல்லியிருக்கோம்.
இன்று உலக ஆஸ்துமா தினம். இதனையொட்டி புதுச்சேரியில் பிம்ஸ் மருத்துவமனை சார்பில் மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி கடற்கரை சாலையில் துவங்கி துக்ளக் சிலை, சோனாபாளையம் ரயில் நிலையம் வழியாக பொட்டானிக்கல் கார்டனை சென்றடைந்தது. இதனை காவல்துறை அதிகாரி வம்சிதர் ரெட்டி துவக்கி வைத்தார். பிம்ஸ் முதல்வர் அனில் பூர்த்தி முன்னிலை வகித்தார். பேரணியில் பங்கேற்ற மாணவர்களும் மருத்துவர்களும் ஆஸ்துமா விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி சென்றனர். ஆஸ்துமா குறித்த பல சந்தேகங்கள் பெருமளவில் உள்ளது. அதனை தீர்க்கும் வகையில் இந்த பேரணி நடத்தப்பட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். மாசுபடுதல், தூசு போன்றவை ஆஸ்துமாவிற்கு காரணம். சிலருக்கு சென்ட், அகர்பத்தியால் கூட மூச்சு திணறல் வரும். ஏசி, சோபா செட் போன்றவற்றை சுத்தமாக வைத்திருக்கவில்லை என்றாலும் ஆஸ்துமா வரும். குளிர்காலங்களில் ஆஸ்துமா நோயாளிகளுக்கு சளி, மூச்சு திணறல் அதிகமாக இருக்கும். இதற்கு இன்ஹேலர் எடுப்பது மிக மிக நல்லது. எடுத்தால்தான் எதிர்காலத்தில் நுரையீரல் சுருங்காது, எந்த பக்க விளைவும் இருக்காது. கோடை காலத்தில் தூசு அதிகமாக பரவும். தூசுதான் ஆஸ்துமாவிற்கு முக்கிய காரணம். முகக்கவசம் அணிய வேண்டும். முதியவர்கள் உரிய தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கினர். 300க்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்றதாகவும் மருத்துவமனைக்குள் இருந்து பல விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் மக்களிடம் அதிகம் போய் சேர்வதில்லை. இதுபோன்ற பொதுவெளியில் நடத்தப்படும் விழிப்புணர்வு காரணமாக ஆஸ்துமா நோய் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படும் என மருத்துவர்கள் நம்பிக்கையுடன் தெரிவித்தனர். 60% பேர் ஆஸ்துமா நோய் பற்றி தெரியாமல் இருப்பதாகவும் ஆஸ்துமா நோயை வருவதற்கு முன்னே தடுக்க முடியும் என்று செவிலியர் மலர்விழி தெரிவித்தார். நிகழ்ச்சியில் துணை முதல்வர் டாக்டர் ஸ்டாலின், இளங்கலை மருத்துவத்துறை டீன் டாக்டர் நிஷாந்த், சுவாச மருத்துவத்துறை இணை பேராசிரியர் அந்தோனியஸ் மரியசெல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தமிழகம் முழுவதும் கடந்த மார்ச் 1ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு நடைபெற்றன. இதில் விழுப்புரம் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி வித்யாலயா மணிவிழி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி விழுப்புரம் மாவட்டத்தில் முதலிடம் பெற்று சாதனை படைத்திருக்கிறது. இப்பள்ளியில் தேர்வு எழுதிய 165 மாணவ மாணவியர்களும் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். பள்ளியில் முதல் மதிப்பெண்ணாக எஸ். பவ்யஸ்ரீ 600க்கு 596 மதிப்பெண்களும், ஆர். பிரதீபா 600க்கு 594 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும், ஜே. சரண்யா 600க்கு 593 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். மேலும் கணித பாடப்பிரிவில் 31 மாணவர்களும், வேதியியல் பாடப்பிரிவில் 24 மாணவர்களும், உயிரியல் பாடப்பிரிவில் 19 மாணவர்களும், இயற்பியல் பாடப்பிரிவில் 18 மாணவர்களும், பிரெஞ்சு பாடப்பிரிவில் 15 மாணவர்களும், கணினி அறிவியல் பாடப்பிரிவில் 11 மாணவர்களும், வணிகவியல் பாடப்பிரிவில் 8 மாணவர்களும், கணினி பயன்பாடுகள் பாடப்பிரிவில் 2 மாணவர்களும், கணக்கியல் பாடப்பிரிவில் 1 மாணவரும் என மொத்தம் 129 மாணவ மாணவிகள் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். பள்ளியில் தேர்வு எழுதிய மாணவர்களில் 580க்கு மேல் 37 மாணவர்களும், 570 முதல் 560 வரை 37 மாணவர்களும், 520 முதல் 550 வரை 24 மாணவர்களும், 500க்கும் மேல் 33 மாணவர்களும் அதிக மதிப்பெண்கள் பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ளனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகளை பள்ளியின் தாளாளர் திரு கே.ஜே. பிரகாஷ் மற்றும் பள்ளியின் செயலாளர் திரு பி.கே. ஜனார்த்தனன் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவியை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கௌரவித்து வாழ்த்து பெற்றனர். உடன் பள்ளி முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் உடனிருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா பவ்யஸ்ரீ. நான் 2023 to 2024 இயரில் ஜெயேந்திரா ஸ்கூலில் வந்து 12th standard படித்தேன். அதுக்கான ரிசல்ட் இப்போ வந்திருக்கு. 596 out of 600 எடுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ், கம்ப்யூட்டர் science இது நாலு சப்ஜெக்ட்லேயும் சென்டம் எடுத்திருக்கேன். தமிழக அளவிலே ஒரு நல்ல மார்க். மேலும் விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபஸ்ட் மார்க், டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் செகண்ட், தேர்ட் இது ரெண்டுமே கூட எங்கள் ஸ்கூல்லேருந்து தான் வந்திருக்கு. மேலும் திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி இந்த எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் எங்கள் ஸ்கூலில் இருந்து தான் இந்த ஃபஸ்ட்டு 3 மார்க் வந்திருக்குன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சுந்தர.
இப்போ இந்த மைக் பிடிச்சி நான் பேசுகிற இந்த நிலைமைக்கு இருக்க எனக்கு ஹெல்ப் பண்ணது என்னோடய ஸ்கூல் நிர்வாகமும், எனக்கு கோச் கொடுத்த என்னோடய ஸ்டாஃப்ஸ், மேலும் அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக என்னோடய பேரண்ட்ஸ், இவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப thanks சொல்ல ஆசைப்பட்றேன்.
ஹைதராபாத் பல்கலைக்கழக முனைவர் பட்ட ஆய்வாளர் ரோஹித் வெமுலா கடந்த 2016ஆம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டார். பல்கலைக்கழக நிர்வாகத்தின் தொடர் அழுத்தம் மற்றும் ஒன்றிய பாஜக அரசின் அழுத்தம் காரணமாகவே அவர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறி மத்திய பல்கலைக்கழகங்களில் மாணவர் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். தலித் ஆய்வாளர் ரோஹித் வெமுலா தற்கொலை வழக்கில் நீதி வழங்காமல் குற்றம் சாட்டப்பட்டோரை விடுவித்தும் ரோஹித் வெமுலா தலித் அல்ல என்று கூறி ஹைதராபாத் காவல்துறையினர் தற்போது அவ்வழக்கை முடித்து வைத்துள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் புதுவை பல்கலைக்கழகத்தில் சோமானியம் என்ற நாடகத்தை அரங்கேற்றிய நாடகத்துறை மாணவர் புஷ்பராஜ் பல்கலைக்கழகத்திலிருந்து நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்தும் முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பில் அண்ணா சிலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாநில செயலாளர் தமிழ்வாணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் சிவச்சந்திரன், ஆதிரை, உதயபாஸ்கர், தொல்காப்பியன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் தேவபொழிலன் மற்றும் அமைப்பு செயலாளர் தீசா திருமார்கள் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினர். இதில் இந்தியா கூட்டணி கட்சிகள் மாணவர் அமைப்பு நிர்வாகிகள் SP Manimaran, Praveen, Udayaraj, Naufal, Periyar சிந்தனையாளர் இயக்க தீனா உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பாஜக ஆட்சியில் உயர்கல்வி நிறுவனங்களில் கருத்துரிமை பறிக்கப்படுவதை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். ரோஹித் வெமுலா வழக்கை தெலுங்கானா காங்கிரஸ் அரசு மறு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும், அதேபோல் புதுவை பல்கலைக்கழக நாடகத்துறை மாணவர் புஷ்பராஜ் நீக்கத்தை திரும்ப பெற வேண்டும் என்றும் இந்த போராட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. புதுச்சேரியில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. எனவே கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க வேண்டி அனைத்து கட்சிகள் மற்றும் சமூக அமைப்புகள் பல்வேறு இடங்களில் இலவச நீர்மோர் பந்தல் திறந்து வருகின்றனர். அதன்படி பாஜக இளைஞரணி பொதுச் செயலாளர் டைகர் நவீன் தலைமையில் பாகூர் தொகுதியில் பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர் மற்றும் இளநீர், தர்பூசணி உட்பட பல்வேறு குளிர்ச்சியான பொருட்கள் வழங்கப்பட்டது. இதில் சுமார் 300க்கும் மேற்பட்ட முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள் உட்பட பொதுமக்கள் பயனடைந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அந்தோணி பிரதர்ஸ் இளைஞர்கள் தலைமையில் செய்யப்பட்டது. முன்னாள் பிரதமர் தேவே கவுண்டாவின் பேரன் பிரிஜ்வால் ரேவண்ணா MP முதல் கட்டமாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணியில் ஜனதா தளம் சார்பில் கர்நாடகா மாநிலம் ஹசன் தொகுதியில் போட்டியிட்டுள்ளார். இவரது ஆபாச வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் வைரலாகி பரவி வருகிறது. இது தொடர்பாக கர்நாடகா போலீசார் அவர் மீது பாலியல் பலாத்கார வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் ரேவண்ணா மற்றும் இந்த வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும். மத்திய பாரதிய ஜனதா அரசில் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை, அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி புதுவை மகளிர் காங்கிரஸ் சார்பில் சுதேசி மில் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மகிளா காங்கிரஸ் தலைவி பஞ்சகவ் காந்தி தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் மகிளா காங்கிரஸ் மாநில சிறப்பு அழைப்பாளர் ரமா வைத்தியநாதன் உட்பட 100க்கும் மேற்பட்ட மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட அனிதா நகரை சார்ந்த திமுக பிரமுகரும் தாய்க்கிழவி சீரக சம்பா பிரியாணி கடையின் உரிமையாளருமான MS Vetrivel பிறந்தநாள் விழா அனிதா நகர் பகுதியில் கொண்டாடப்பட்டது. இதில் பிறந்தநாள் விழா காணும் திமுக பிரமுகர் வெற்றிவேலுக்கு பிறந்தநாள் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திமுக பிரமுகர்கள், பொதுமக்கள் மற்றும் அப்பகுதியைச் சார்ந்த இளைஞர்கள், முக்கிய நிர்வாகிகள் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மதிய அசைவ பிரியாணி வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உதவிக்கரங்கள் ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் சுமார் 100க்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் வேல்ராம்பட்டு குமார், குணசீலன், சிவபெருமாள், அனிதா நகர் பிரபாகரன், சண்முகம், மதன், நந்து, தமிழ்வேந்தன் உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். இத்துடன் செய்தி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.